பாய் இங்கே பாருங்க, இதுவும் வந்து பெரிய மாடுங்க, நல்லா தரமான மாடுங்க.
அதுதான் பை, யாரும் பார்க்கலையா? துட்டு கட்டாட்டி கொடுத்தோம் ஆறாயிரம் முதல்ல போ.
எவ்வளோ சொல்லிருக்காங்க? எவ்வளோ சொல்கிறாங்க?
வெங்கடேசனா
ரெண்டு நாற்பத்தஞ்சு.
எவ்வளோ?
அப்பா அப்பா ரெண்டு நாற்பத்தஞ்சுங்களாங்க.
ரெண்டு நாற்பத்தஞ்சு.
இப்போ பார்த்தோமே, அது
எல்லாம்
நல்லா அதுக்கு தான்.
செட்டிலுக்குது மாடு. ஆறு தான் நாங்கள்
பார்த்தா ரெண்டு மாடு வந்து சரியான சைஸுங்க.
அது எதில் போச்சுன்னு தெரியல, நான் கேட்கல.
நிறைய மாடு இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடு நிறையா வந்திருக்கு.
வணக்கம் அண்ணா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் உங்க சப்ஸ்கிரைப் பண்ணா.
ஓகே ஓகே ஓகே
என்ன நல்ல தோக்குமா?
ஃபுல்லாக நிற்கிதுங்க மாடு. போகிறத கூட யாரும் உன்னை எதுவுமே கேட்கலையே. ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க மாடுங்கள்லாம். அதிகமாக சரியான ஜாஸ்திங்க மாடு இன்னைக்கு. ரேட்டெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. வியாபார டைம்லாம் யாரும் ரேட்டு இல்லைன்னா சொல்லாதீங்க. மாட்டுங்களை வந்தால் காமிக்க முடியும். ஸோ இந்த இது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்களாம் மாடு. செம்ம சைஸுங்க மாடு,
ஓனே ஓனே
செம்ம சைஸில் இருக்குதா மாடு. ரேட்டு வந்து படிங்க ரெண்டு முப்பது வரைக்கும் வந்து கேட்டாங்களே இந்த மாடு.
முசைக்கீரை வாங்கின்னு போயே ஒன்று மாடு போட்டான். வீடியோ போட்டா இருப்பாரு. ஒன்று சீரியஸ் ஒன்று
மாடு மாடு அந்த அளவுக்கு வந்து நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
பை சொல்லுப்பா அவருக்கு.
எந்த ஊர் மாடுண்ணா தெரியாதா?
குடியாத்தனா? ம்.
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு ஐம்பதா?
ஏய் ஆ ரெண்டு ஐம்பது சொல்லிக்கிறேன்.
ரெண்டு ஐம்பதா சொல்லிருக்கீங்க? ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டாங்க.
ஆ
ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க. குடியாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஐம்பது சொல்லியிருக்காரு. ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? இது ஒரு ரெண்டு நாற்பது வந்தால் முடிஞ்சிடும்.
ரெண்டு முப்பது ரெண்டு நாற்பது தான் குத்துறேன்.
கொடுத்துரா?
ம்.
Okay okay. ரெண்டு நாற்பது வந்தால் கொடுத்துருவாங்களா? பல்லுண்ணா இது? பல்லு ஆ ஆஹா, ஒன்று ஆறு ஒன்று கடை முளைப்புங்களா?
ஆறு பல்லு ஒன்று கடை முளப்பு.
இது என்ன நான் என்ன மாடு சொல்லுவாங்க இது? இது என்ன மாடு சொல்லுவாங்க?
வண்டி மாடு மேற்கு மாடு நல்லா ஜாதி மாடு குர்ணி
மேற்கு பூர்ணியா? சரி, மேற்கத்தி மாடு பூர்ணி மாடுங்களாங்க.
போடு எங்கள் மஜி எஜமான் அப்படியே போடு.
வண்டி கொண்டு தான் வண்டி.
அனுப்பு.
Okay okay okay. சரியான சைஸ்
ஏ அப்துல்லா ராய்டா
செம்மையாக இருக்கு. அது இந்த மாட்டை சுற்றி தாங்க கூட்டமே இருக்குது. ஃபுல்லாக இந்த மாட்டை சுற்றி தான் கூட்டம் இருக்குது. ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ரெண்டு நாற்பது வந்தால் கொடுத்துட்றதா சொல்லியிருக்காரு.
இப்படி கை காட்டினா பயந்துருவாங்க. மாமாவுக்கு ஒரு மரியாதை என்னைக்குமே போயிட மாட்டாரு. ஏன்னா ரயிலு வந்தா ஜெயிலு அந்த மாதிரி நம்மளுது. சை பை பாக்குற.